சிவகார்த்திகேயன் நடிப்பில் கமலின் தயாரிப்பில் உருவாக்கும் அமரன் திரைப்படத்தின் ரிலீஸ் தேதியில் ஏற்பட்ட திடீர் மாற்றம். சிவகார்த்திகேயன் நடிப்பில் ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் உருவாக்கும் திரைப்படம் தான் அமரன். ராஜ்கமல் பிலிம் சார்பாக kamal இப்படத்தை தயாரித்து வருகின்றார். மிக பிரம்மாண்டமான முறையில் தயாராகும் இப்படத்தில் சாய் பல்லவி நாயகியாக நடிக்கின்றார். மறைந்த ராணுவ வீரரான முகுந்த் வரதராஜன் என்பவரின் வாழ்க்கையை அடிப்படையாக கொண்டு இப்படம் உருவாக்கியுள்ளது. இப்படத்தில் சிவகார்த்திகேயன் ராணுவ வீரராக நடித்துள்ளார். இந்நிலையில் தற்போது இப்படத்தின் ஒட்டுமொத்த படப்பிடிப்பு முடிவடைந்துள்ள நிலையில் படத்தின் ரிலீஸ் தேதியை படக்குழு லாக் செய்துள்ளது. அதன்படி செப்டம்பர் மாதம் இறுதியில் இப்படம் வெளியாகும் என தகவல் கிடைத்துள்ளது. சிவகார்த்திகேயன் நடித்து வரும் அமரன் திரைப்படம் முதலில் ஆகஸ்ட் மாதம் சுதந்திர தினத்தை முன்னிட்டு வெளியாகும் என தகவல்கள் வந்தன. அமரன் திரைப்படம் சுதந்திர தினத்தில் வெளியானால் பொருத்தமாக இருக்கும் என படக்குழு கருதியது. ஆனால் தற்போது இப்படம் செப்டம்பர் மாத இறுதி வாரத்தில் வெளியாகும் என தெரிகின்றது. ஆகஸ்ட் மாதம் சுதந்திர தினத்தை முன்னிட்டு அல்லு அர்ஜுன் நடித்த பான் இந்திய திரைப்படமான புஷ்பா டூ வெளியாக உள்ளது. மிகப்பெரிய எதிர்பார்ப்பிற்கு மத்தியில் வெளியாகும் புஷ்பா டூ படத்துடன் அமரன் படத்தை வெளியிடுவது சரியாக இருக்காது என படக்குழு கருதியுள்ளது. எனவேதான் இப்படம் செப்டம்பர் மாதத்திற்கு தள்ளி போயிருக்கும் என்று தெரிகின்றது. கமலின் தயாரிப்பில் ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடிப்பதாக இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அறிவிப்பு வெளியானது. அதைத் தொடர்ந்து ப்ரீ புரொடக்ஷன் வேலைகள் எல்லாம் முடிவடைந்து கடந்த ஆண்டு இப்படத்தின் படப்பிடிப்பு துவங்கியது. இப்படம் உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டு வருகின்றது. எனவே அமரன் திரைப்படத்தை உருவாக்க இயக்குநருக்கு சரியான கால அளவு தேவைப்பட்டது. அது மட்டுமில்லாமல் சிவகார்த்திகேயன் இப்படத்திற்காக கடுமையான பயிற்சிகள் செய்து தன்னை டோட்டலாக மாற்றியிருக்கிறார். எனவேதான் இப்படத்தின் படப்பிடிப்பு முடிய சற்று தாமதமாகியுள்ளது. அந்த வகையில் தற்போது அமரன் திரைப்படத்தின் ஒட்டுமொத்த படப்பிடிப்பு முடிவடைந்துள்ளது. அமரன் செப்டம்பர் மாதம் சோலோவாக வெளியாவதுதான் சரியான முடிவாக இருக்கும் என பலரும் தங்களின் கருத்துக்களை கூறி வருகின்றனர். மறைந்த ராணுவ வீரரான முகுந்த் வரதராஜனை பற்றிய படம் தான் அமரன். எனவே இப்படம் உலகம் முழுக்க இருக்கும் இந்தியர்கள் அனைவரிடமும் போய் சேர வேண்டும். அதற்கு இப்படம் எந்தவித போட்டியுமின்றி சோலோவாக வெளியானால் தான் நன்றாக இருக்கும் என்பதுதான் பலரது கருத்தாக இருக்கின்றது. இந்நிலையில் இப்படம் சோலோவாக செப்டம்பர் மாதம் வெளியாவது கிட்டத்தட்ட உறுதியாகியுள்ளது. கண்டிப்பாக இப்படம் ரசிகர் மத்தியில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி வெற்றி படமாக அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. முன்னதாக கோலிவுட்டின் சென்சேஷனல் டைரக்டராக வலம் வருபவர் லோகேஷ் கனகராஜ். அவர் இயக்கத்தில் இதுவரை மாநகரம், கைதி, மாஸ்டர், vikram, லியோ என ஐந்து படங்கள் வெளிவந்துள்ளன. இந்த ஐந்து படங்களையும் பாக்ஸ் ஆபீஸிலும் வசூலை வாரி குவித்து மாஸ் காட்டி ஹிட் அடித்தன. அதேபோல் அடுத்த படத்துக்காக நடிகர் rajinikanth உடன் இணைந்துள்ளார் லோகேஷ் கனகராஜ். சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிப்பில் பிரம்மாண்டமாக உருவாக்கும் இப்படத்திற்கு கூலி என பெயரிடப்பட்டுள்ளது. தங்க கடத்தலை மையமாக வைத்து இப்படத்தை உருவாக்க உள்ளாராம் லோகி. மேலும் இது பான் இந்திய படமாக உருவாக்க உள்ளதால் இதில் பாலிவுட் பிரபலங்களும் நடிக்க வைக்க திட்டமிட்டிருக்கிறாராம். அனிருத் இப்படத்திற்கு இசையமைக்க கிரிஷ் கங்காதரன் ஒளிப்பதிவு செய்ய உள்ளார். கூலி படத்திற்கான ஆரம்பகட்ட பணிகள் தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. அடுத்த மாதம் முதல் ஷூட்டிங் தொடங்கப்பட வாய்ப்புள்ளது. கூலி படத்தில் நடிகர் சிவகார்த்திகேயனும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க உள்ளதாக பேச்சு அடிபட்டது. நாளடைவில் அது பற்றி எந்தவித அப்டேட்டும் இல்லாமல் இருந்த நிலையில் தற்போது கூலி படக்குழுவையும் இயக்குநர் லோகேஷ் கனகராஜும் நடிகர் சிவகார்த்திகேயன் நேரில் சந்தித்து எடுத்த புகைப்படம் வெளியாகி காட்டு தீ போல் பரவி வருகிறது.
இதன் மூலம் கூலி படத்தில் சிவகார்த்திகேயன் இணைவது கிட்டத்தட்ட உறுதி என்றும் கூறப்படுகிறது. கூலி படத்தில் இணை இயக்குநராக பணியாற்றும் சந்துரு அன்பழகனின் பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் தான் சிவகார்த்திகேயனும் லோகேஷ் கனகராஜும் கலந்து கொண்டனர். சந்துரு அன்பழகன் சிவகார்த்திகேயன் நடிப்பில் கடந்த ஆண்டு ரிலீஸ் ஆகி பிளாக் பஸ்டர் ஹிட்டான மாவீரன் படத்திலும் இணை இயக்குநராக பணியாற்றினார் என்பது குறிப்பிடத்தக்கது.